வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் கார்த்திகா பிரகாஷ். முதலில் தலைப்புச் செய்திகள். 2024-2025 ஆண்டிற்கான தமிழக அரசின் நிதிநிலை அறிக்கை இன்று தாக்கல். சட்டப்பேரவையில் தாக்கல் செய்கிறார் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு. தமிழ்நாட்டில் கடந்த 3 ஆண்டுகளில் 60,567 பேருக்கு அரசு பணி நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு தகவல். இந்தியாவை வளர்ச்சியடைய செய்ய பாஜகவால் மட்டுமே முடியும். பாஜக தேசிய செயற்குழு கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி பேச்சு. வரும் நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய கட்சிகளுடன் கூட்டணி இல்லை. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டம். பிரிந்து கிடக்கும் அதிமுகவின் சக்திகள் ஒன்றிணைவதே தமது விருப்பம். முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் பேட்டி. தமிழக ஆந்திர எல்லையில் பறவை காய்ச்சல் தடுப்பு பணி தீவிரம். ஆந்திராவில் இருந்து வரும் வாகனங்களில் கிருமி நாசினி தெளிப்பு. டெல்லியை நோக்கி பேரணியை தற்காலிகமாக நிறுத்தி வைப்பதாக விவசாய அமைப்புகள் அறிவிப்பு. அரசு நடவடிக்கையை பொறுத்து அடுத்த கட்ட முடிவு எடுக்கப்படும் எனவும் தகவல். தமிழகத்தில் அதிகபட்ச வெப்பநிலை இயல்பை விட 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் அதிகமாக வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். இங்கிலாந்துக்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் இந்தியா அபார வெற்றி. இங்கிலாந்து அணியை 434 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி அசத்தல். இந்திய வீரர் ஜெய்ஸ்வால் இரட்டை சதம். இனி விரிவான செய்திகள். தமிழ்நாடு அரசின் நிதிநிலை அறிக்கை இன்று சட்டப்பேரவையில் தாக்கல் செய்யப்படுகிறது. 2024 மற்றும் 2025 ஆண்டிற்கான இந்த நிதிநிலை அறிக்கையை நிதித்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு தாக்கல் செய்கிறார். நாடாளுமன்ற தேர்தல் விரைவில் நடைபெறவுள்ள நிலையில் தாக்கல் செய்யப்படவுள்ள பட்ஜெட் என்பதால் இதன் மீதான எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. குறிப்பாக காலை உணவு திட்டம், மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் புதிய பயனாளிகள் சேர்ப்பு, திமுக தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்ட கேஸ் மானியம் உள்ளிட்டவை பட்ஜெட்டில் இடம்பெறுமா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து வரும் 20ஆம் தேதியன்று வேளாண் துறை பட்ஜெட்டும் தாக்கல் செய்யப்படவுள்ளது. இன்று தாக்கல் செய்யப்படவுள்ள தமிழ்நாடு பட்ஜெட்டின் 7 சிறப்பம்சங்களின் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி சமூக நீதி, கடைக்கோடி மனிதருக்கும் நலவாழ்வு, உலகை வெல்லும் இளைய தமிழகம், அறிவுசார் பொருளாதாரம், சமத்துவ நோக்கில் மகளிர் நலம், பசுமை வழி பயணம் மற்றும் தாய் தமிழும் தமிழர் பண்பாடும் ஆகியவை இதில் இடம்பெற்றுள்ளன. தமிழ்நாட்டில் கடந்த 3 ஆண்டுகளுக்குள் 60,567 பேருக்கு அரசு பணி நியமனம் வழங்கப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம், ஆசிரியர் தேர்வு வாரியம், மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் உள்ளிட்டவற்றின் மூலமாக 60,567 நபர்களில் 27,858 பேர் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு அரசு கூறியுள்ளது. மேலும் 32,709 பேர் பல்வேறு அரசு துறைகளில் மற்றும் உள்ளாட்சி அமைப்புகள் மூலமாக பணி நியமனம் செய்யப்பட்டுள்ளதாகவும் தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. துறை வாரியான நியமனங்களை பொறுத்தவரை நீதித்துறையில் 5,981 பணியிடங்களும், பள்ளிக் கல்வித்துறையில் 1,847 பணியிடங்களும், வருவாய்த்துறையில் 2,996 பணியிடங்களும் நிரப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மதுரையில் 6 கோடி ரூபாய் செலவில் ஒலிம்பிக் அகாடமியும் 8 கோடி ரூபாய் செலவில் செயற்கை ஓடுதளமும் அமைக்கப்படும் என்று அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கூறினார். தமிழ்நாட்டின் அனைத்து கிராம ஊராட்சிகளுக்கும் கலைஞர் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் திட்டத்தை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மதுரையில் தொடங்கி வைத்தார். இவ்விழாவில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேசுகையில், மதுரையில் 6 கோடி ரூபாய் செலவில் ஒலிம்பிக் அகாடமியும் 8 கோடி ரூபாய் செலவில் செயற்கை ஓடுதளமும் அமைக்கப்பட உள்ளது என்று கூறினார்.
மதுரை மாவட்ட விளையாட்டு அரங்கில் உள்ள விளையாட்டு வசதிகள் மேம்படுத்தப்பட்டு ரூபாய் 6 கோடி மதிப்பீட்டில் ஒலிம்பிக் அகாடமி அமைக்கப்பட அனைத்து ஏற்பாடுகளும் நடைபெற்று வருகின்றது. ஒலிம்பிக் தடகள வீராங்கனை ரேவதி போன்ற விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகளுடைய நீண்ட நாள் கோரிக்கை ஒரு செயற்கை இழை தடகள ஓடுபாதை சிந்தட்டிக் அத்லெட்டிக் ட்ராக் ரூபாய் 8 கோடியே 10 லட்சம் மதிப்பீட்டில் மதுரை மாவட்ட விளையாட்டரங்கில் அமைக்கப்பட ஒப்பந்த புள்ளிகள் கோரப்பட்டு பணிகள் விரைவில் தொடங்கப்பட உள்ளது என்பதை மிகுந்த மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். கான்ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியன் இண்டஸ்ட்ரீஸ் என்ற ஒரு அமைப்பு இந்தியாவிலேயே விளையாட்டை ஊக்குவிக்கின்ற சிறந்த மாநிலம், best state for promoting sports அப்படின்ற விருதை நம்முடைய தமிழ்நாட்டுக்கு கொடுத்தாங்க. மதுரையில் நடத்துவதற்கு ஒரு காரணம் இருக்கு. அது என்ன காரணம்னா, சென்ற வருடம் ஒரு 5-6 மாதங்களுக்கு முன்பு உங்களுடைய அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் இதே மதுரைக்கு என்னை அழைத்துட்டு வந்து கிட்டத்தட்ட 1360 கிரிக்கெட் டீம்ஸ் அவங்களை வர வச்சு அவங்க அத்தனை பேருக்கும் அந்த 1360 டீமுக்கும் கிரிக்கெட் கிட்டை பரிசாக கொடுத்தார், நலத்திட்ட உதவி கொடுத்தார். எனவேதான் அவர் கட்சி சார்பாக அந்த நிகழ்ச்சி நடத்தினார்.
இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ள மீனவர்களையும் அவர்களின் படகுகளையும் மீட்க பிரதமர் நரேந்திர மோடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் கோரிக்கை விடுத்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படையினர் தொடர்ந்து கைது செய்து வருவது கவலை அளிப்பதாகவும், கடந்த 2 மாதங்களில் 69 மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்றும் குறிப்பிட்டுள்ளார். மீனவர்களை குற்றவாளிகளாக முத்திரை குத்தி அவர்களை நீண்டகாலம் காவலில் வைப்பதால் அவர்களின் வாழ்வாதாரத்திற்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளது என்றும் அந்த அறிக்கையில் அவர் தெரிவித்துள்ளார். எனவே இந்த பிரச்சினையில் பிரதமர் நரேந்திர மோடியும் வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கரும் தலையிட்டு தூதரக ரீதியில் அணுகி மீனவர்களை மீட்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். காங்கிரஸ் கட்சியின் வங்கிக் கணக்கை முடக்கியதை கண்டித்து தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை தலைமையில் அக்கட்சியினர் இன்று கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடவுள்ளனர். மாலை 3 மணியளவில் வள்ளுவர் கோட்டம் அருகில் பாஜக அரசின் பழிவாங்கும் செயலை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தவுள்ளதாக காங்கிரஸ் கட்சி சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வரும் நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய கட்சிகளுடன் கூட்டணி இல்லை என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் அதிமுக தலைமையில் சிறப்பான கூட்டணி அமையும் எனவும் தெரிவித்தார்.
வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய கட்சியுடன் கூட்டணி இல்லை. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய கட்சியுடன் கூட்டணி இல்லை அதிமுக.
பாஜகவை முழுமையாக ஆதரிப்பதாக முன்னாள் முதலமைச்சர் OPS தெரிவித்துள்ளார். மதுரையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் சசிகலா டிடிவி தினகரனுடன் தான் இணைய வேண்டும் என்பதே தனது விருப்பம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். பிரிந்து கிடக்கும் அதிமுகவின் சக்திகள் ஒன்றிணைந்தால்தான் அதிமுகவிற்கு வெற்றி கிடைக்கும் எனவும் OPS தெரிவித்தார். விஜயின் தமிழக வெற்றிக் கழக உறுப்பினர்கள் சேர்க்கை மற்றும் உள்கட்சி கட்டமைப்பு விரிவாக்கம் தொடர்பாக நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் சென்னையில் இன்று நடைபெறவுள்ளது. தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் தலைவர் விஜய் உத்தரவின் பேரில் சென்னை பனையூரில் உள்ள தலைமை நிலைய அலுவலகத்தில் காலை 9 மணிக்கு கூட்டம் நடைபெறுகிறது. காங்கிரஸ் மூலம் கமல்ஹாசனின் மக்கள் நீதி மய்யம் திமுக கூட்டணியில் இணைய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்படும் இடங்களிலிருந்து 1 அல்லது 2 தொகுதிகளை மக்கள் நீதி மய்யத்திற்கு பிரித்துக் கொடுக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. வருகின்ற 21ஆம் தேதி நடைபெறும் மக்கள் நீதி மய்யம் கட்சியின் 7ஆம் ஆண்டு தொடக்க விழாவில் கமல்ஹாசன் கூட்டணி குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட உள்ளதாக கூறப்படுகிறது. தமிழக ஆந்திர எல்லைகளில் பறவை காய்ச்சல் தடுப்புப் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. ஆந்திர மாநிலம் நெல்லூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள 5 மாவட்டங்களில் பறவை காய்ச்சலால் 10,000த்திற்கும் மேற்பட்ட பறவைகள் உயிரிழந்துள்ளன. இதனையடுத்து தமிழ்நாட்டிற்குள் பறவை காய்ச்சல் பரவாமல் தடுக்க தமிழக ஆந்திர எல்லையான வேலூர் கிறிஸ்டியான்பேட்டை சோதனைச் சாவடியில் கால்நடைத்துறையினர் முகாம் அமைத்து ஆந்திராவிலிருந்து வரும் வாகனங்களில் கிருமி நாசினி தெளித்து வருகின்றனர். கோழி, வாத்து உள்ளிட்டவற்றை கொண்டுவரும் வாகனங்களை தடுத்து நிறுத்தி அவற்றை திருப்பி அனுப்பி வருகின்றனர். செரக்காடு, சைனகுண்டா மற்றும் பரதராமி ஆகிய தமிழக ஆந்திர எல்லைப் பகுதிகளிலும் இந்த பணிகள் நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாட்டில் கோடை காலத்தில் மின்சார தடை இருக்காது என்று மின்வாரிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கோடைக்காலம் தொடங்கவுள்ள நிலையில் தடையின்றி சீரான மின்சாரம் விநியோகம் செய்ய ஊழியர்களுக்கு வலியுறுத்தப்பட்டுள்ளது. பள்ளிகள், கல்லூரிகளில் தேர்வுகள் தொடங்கியுள்ள நிலையில் மாநிலம் முழுவதும் தடையில்லா மின்சாரம் வழங்கவும் உத்தரவிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாநிலம் முழுவதும் பராமரிப்புப் பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருவதால் கோடை காலத்தில் மின்தடை இருக்காது என மின்சார வாரிய அதிகாரிகள் உறுதியளித்துள்ளனர். மகிழ்ச்சி திட்டத்தின் மூலம் ஏராளமான காவல்துறையினர் பயன்பெற்று மன அழுத்த பிரச்சினையிலிருந்து மீண்டு வந்துள்ளதாக டிஜிபி சங்கர் ஜிவால் தெரிவித்துள்ளார். மதுரையில் காவலர்களுக்கான மகிழ்ச்சி திட்ட தொடக்க விழா நடைபெற்றது. இதில் தமிழக டிஜிபி சங்கர் ஜிவால் கலந்து கொண்டு திட்டத்தை தொடங்கி வைத்து பேசினார். அப்போது மகிழ்ச்சி திட்டம் மூலமாக நினைத்ததை விட அதிக அளவில் பலன் கிடைத்துள்ளதாக கூறிய அவர், இந்தியாவிலேயே இதுபோன்று காவலர் நலன் காக்கும் திட்டம் எங்கும் செயல்படுத்தப்படவில்லை என தெரிவித்தார். மேலும் 10 லட்சம் ரூபாய் இதற்காக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். இளம் விஞ்ஞானிகள் திட்டத்தில் மாணவர்கள் பங்கேற்க இஸ்ரோ விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் அழைப்பு விடுத்துள்ளது. மாணவர்களிடம் விண்வெளி ஆராய்ச்சி குறித்த ஆர்வத்தை ஊக்குவிக்கும் வகையில் பள்ளி குழந்தைகளுக்காக இளம் விஞ்ஞானிகள் திட்டம் என்ற சிறப்பு திட்டத்தை இஸ்ரோ அறிமுகம் செய்துள்ளது. இதில் பங்கேற்க விரும்பும் 9ஆம் வகுப்பு மாணவர்கள் வரும் 20ஆம் தேதி முதல் மார்ச் 20ஆம் தேதி வரை இணையதளத்தில் முன்பதிவு செய்து கொள்ளலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடியின் மூன்றாவது ஆட்சிக் காலத்தில் இந்தியா உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக மாறும் என்று மத்திய அமைச்சர் அமித் ஷா கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்ட பதிவில், 2024 தேர்தலில் பிரதமர் நரேந்திர மோடி இன்னும் அதிக பெரும்பான்மையுடன் திரும்புவார் என்பதில் மக்களுக்கு எந்த சந்தேகமும் இல்லை என்று குறிப்பிட்டுள்ளார். மோடியின் மூன்றாவது ஆட்சிக் காலத்தில் பாரதம் உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக மாறும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். 2047ஆம் ஆண்டிற்குள் வளர்ச்சியடைந்த பாரதமாக உருவாக்க பிரதமர் நிர்ணயித்துள்ள இலக்கை அடைய மக்கள் தயாராக உள்ளனர் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
அடுத்த 100 நாட்களில் புதிய உற்சாகத்துடனும் புதிய நம்பிக்கையுடனும் பணியாற்ற வேண்டும் என்று பாஜக நிர்வாகிகளை பிரதமர் நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டார். டெல்லியில் நடைபெற்ற பாஜக தேசிய பொதுக்குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய பிரதமர் மோடி, ஊழல் மற்றும் பயங்கரவாத தாக்குதல்கள் இல்லாத நாட்டை உருவாக்கிவிட்டோம் என்றும், ஏழை நடுத்தர மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்திவிட்டோம் என்றும் ஒட்டுமொத்த தேசமும் நம்புகிறது என்று கூறினார். அடுத்த 5 ஆண்டுகளில் வளர்ச்சியடைந்த பாரதத்தை நோக்கி மாபெரும் முயற்சியை எடுக்க வேண்டும் என்றும், பிரச்சாரத்தின்போது நாம் ஒவ்வொரு புதிய வாக்காளரையும் ஒவ்வொரு பயனாளியையும் ஒவ்வொரு சமூகத்தினரையும் அணுகி அனைவரின் நம்பிக்கையும் பெற வேண்டும் என்றும் பிரதமர் கேட்டுக் கொண்டார். நான்காம் கட்ட பேச்சுவார்த்தையில் மத்திய அரசின் பரிந்துரைகள் குறித்து ஆலோசிக்க இன்று முடிவு செய்யப்படும் என்று விவசாயிகள் சங்கத்தினர் அறிவித்துள்ளனர். விவசாயிகளின் தொடர் போராட்டம் காரணமாக சண்டிகரில் மத்திய அரசு நான்காம் கட்ட பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டது. அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய விவசாயிகள் சங்கத்தினர் மற்ற விவசாயிகள் மற்றும் வல்லுநர்களுடன் ஆலோசனை நடத்தி இன்று முடிவை அறிவிப்பதாக கூறினர். மேலும் டெல்லி நோக்கிய பயணத்தை தற்காலிகமாக நிறுத்தி வைப்பதாகவும் 2 நாட்களில் கோரிக்கைகளை நிறைவேற்ற அரசு நடவடிக்கை எடுக்கும் என நம்புவதாகவும் தெரிவித்தனர். மக்களவைத் தேர்தலில் பஞ்சாபில் தனித்து போட்டியிடுவது என்பது காங்கிரசும் ஆம் ஆத்மியும் இணைந்து எடுத்த முடிவு என்று டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் கூறினார். டெல்லி முதலமைச்சரும் ஆம் ஆத்மி கட்சியின் தேசிய அமைப்பாளருமான அரவிந்த் கெஜ்ரிவால் காங்கிரஸ் மூத்த தலைவர் அபிஷேக் சிங்வியின் வீட்டிற்கு மதிய உணவுக்கு சென்றிருந்தார். அங்கு காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவை அவர் சந்தித்து பேசினார். பின்னர் செய்தியாளர்களுக்கு கெஜ்ரிவால் பேட்டியளித்தபோது பஞ்சாபில் ஆம் ஆத்மி கட்சியும் காங்கிரஸ் கட்சியும் தனித்து போட்டியிடுவது குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு மக்களவைத் தேர்தலில் பஞ்சாப் மாநிலத்தில் தனித்து களம் காணலாம் என்பது காங்கிரஸ் கட்சியும் ஆம் ஆத்மி கட்சியும் இணைந்து எடுத்த முடிவுதான் என்று கூறினார். இங்கிலாந்துக்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் அந்த அணியை பந்தாடிய இந்தியா 434 ரன்கள் வித்தியாசத்தில் இமாலய வெற்றி பெற்றது. இந்தியா இங்கிலாந்து இடையேயான மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த இந்தியா ரோஹித் சர்மாவின் சதத்தால் 445 ரன்கள் எடுத்தது. அதனைத் தொடர்ந்து களம் இறங்கிய இங்கிலாந்து அணி 319 ரன்களுக்கு ஆட்டமிழந்தது. தொடர்ந்து 126 ரன்கள் முன்னிலையோடு இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கிய இந்திய அணியில் ஜெய்ஸ்வால் இரட்டை சதம் அடித்தார். கில் 91 ரன்கள் எடுத்தார். சர்ப்ராஸ் கானும் அதிரடியாக 68 ரன்கள் எடுத்த நிலையில் இந்திய அணி 430 ரன்களுக்கு டிக்ளேர் செய்தது. தொடர்ந்து 557 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இமாலய இலக்குடன் களம் இறங்கிய இங்கிலாந்து அணி அடுத்தடுத்த விக்கெட்டுகளை இழந்தது. 122 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. இதன் மூலம் 434 ரன்கள் வித்தியாசத்தில் இந்தியா அபார வெற்றி பெற்றது. டெஸ்ட் போட்டிகளில் ரன்கள் அடிப்படையில் இந்திய அணியின் மிகப்பெரிய வெற்றியாக இது பதிவானது. இந்த வெற்றியின் மூலம் 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் 2-1 என்ற கணக்கில் இந்தியா முன்னிலை பெற்றுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. இங்கிலாந்துக்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணியின் தொடக்க ஆட்டக்காரர் யசஸ்வி ஜெய்ஸ்வால் இரட்டை சதம் அடித்து சாதனை படைத்துள்ளார். இங்கிலாந்தின் பந்துவீச்சை சிதறடித்து இரட்டை சதம் விளாசிய ஜெய்ஸ்வால் ஆண்டர்சன் ஓவரில் அடித்த ஹேட்ரில் சிக்சர்களோடு மொத்தம் 12 சிக்சர்களை விளாசினார். இதன் மூலம் ஒரு டெஸ்ட் இன்னிங்ஸில் அதிக சிக்சர்கள் அடித்தவர் என்ற வாசிம் அக்ரமின் சாதனையை அவர் சமன் செய்துள்ளார். இங்கிலாந்துக்கு எதிரான கடந்த டெஸ்ட் போட்டியிலும் இரட்டை சதம் அடித்திருந்த ஜெய்ஸ்வால் விராட் கோலிக்கு பிறகு தொடர்ந்து 2 டெஸ்ட் போட்டிகளில் இரட்டை சதமடித்த இந்தியர் என்ற சாதனையையும் படைத்துள்ளார்.
தமிழகம், புதுவை, காரைக்காலில் ஓரிரு இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை இயல்பை விட 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் அதிகமாக இருக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. உள் தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் அதிகாலை வேளையில் லேசான பனிமூட்டத்திற்கு வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும் அதிகபட்ச வெப்பநிலை 33 டிகிரி செல்சியஸை ஒட்டி இருக்கக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் குறிப்பிட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். 2024-2025 ஆண்டிற்கான தமிழக அரசின் நிதிநிலை அறிக்கை இன்று தாக்கல். சட்டப்பேரவையில் தாக்கல் செய்கிறார் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு. தமிழ்நாட்டில் கடந்த 3 ஆண்டுகளில் 60,567 பேருக்கு அரசு பணி நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு தகவல். இந்தியாவை வளர்ச்சியடைய செய்ய பாஜகவால் மட்டுமே முடியும். பாஜக தேசிய செயற்குழு கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி பேச்சு. வரும் நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய கட்சிகளுடன் கூட்டணி இல்லை. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டம். பிரிந்து கிடக்கும் அதிமுகவின் சக்திகள் ஒன்றிணைவதே தமது விருப்பம். முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் பேட்டி. தமிழக ஆந்திர எல்லையில் பறவை காய்ச்சல் தடுப்பு பணி தீவிரம். ஆந்திராவிலிருந்து வரும் வாகனங்களில் கிருமி நாசினி தெளிப்பு. டெல்லியை நோக்கி பேரணியை தற்காலிகமாக நிறுத்தி வைப்பதாக விவசாய அமைப்புகள் அறிவிப்பு. அரசு நடவடிக்கையை பொறுத்து அடுத்த கட்ட முடிவு எடுக்கப்படும் எனவும் தகவல். தமிழகத்தில் அதிகபட்ச வெப்பநிலை இயல்பை விட 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் அதிகமாக வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். இங்கிலாந்துக்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் இந்தியா அபார வெற்றி. இங்கிலாந்து அணியை 434 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி அசத்தல். இந்திய வீரர் ஜெய்ஸ்வால் இரட்டை சதம். இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.